ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன vlogன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சோஹாரில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டு. நம்ம ஊரில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டுக்கும் இங்கே உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க, ஒவ்வொரு ஃபிஷ்ஷையும் வந்து எவ்வளோ அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ஃபிஷ்ஷையெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணிரும். அதே போல் பாருங்க, இங்கே விற்கிற ஃபிஷ் எதுவுமே வந்து டேமேஜ் ஆன ஃபிஷ் வந்து விற்க மாட்டாங்க, அழுகி போன ஃபிஷ் வந்து விற்க மாட்டாங்க. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷாக தான் இருக்கும். பட் என்னன்னா வந்து நம்ம ஊரில் உள்ள ஃபிஷ்ஷுக்கும் இங்கே உள்ள ஃபிஷ்ஷுக்கும் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்க இந்த மீன் வந்து சூரை மீன். இது ரொம்ப பெரிய சூரை. அதே போல் இந்த மீன் பாருங்க, இது வந்து கண்ணங்கொடிவாழை அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த ஃபிஷ்ஷு. இது பாருங்க சிகப்பு நண்டு. அதே போல் இங்கே பாருங்க, நண்டெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நண்டு நம்ம வந்து வாங்கலாம் இங்கே இருந்து. ஆனால் ஊரில் வந்து அது மாதிரி நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷான நண்டு ஃபிஷ் இதெல்லாம் வந்து நம்மளால் பார்க்கவும் முடியலை, இப்போ வாங்கவும் முடியலை. இங்கே பாருங்க, எல்லா சைஸு நண்டும் சேலுக்கு வரோம், நம்ம வாங்கலாம். அதே போல் எல்லா சைஸ் மீனுமே இங்கே வந்து மார்க்கெட்டில் வரும். இது வந்து எங்கே இருக்குன்னா மஸ்கட்டில் சோஹார்னு சொல்லக்கூடிய இடத்துல உள்ள ஃபிஷ் மார்க்கெட். இது பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டு. நாங்கள் எல்லா வாரமும் வெள்ளிக்கிழமை இந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் போய் தான் நாங்கள் வந்து ஃபிஷ் வாங்குவோம். எங்கள் வீட்டுக்கு தேவையான 1 வீக்கு தேவையான என்ன ஃபிஷ் எல்லாம் வேணுமோ அது எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வருவோம். இங்கே பாருங்கள், இதுவெல்லாம் ரொம்ப பெரிய ஃபிஷ்ஷு. இதெல்லாம் தனியாக ஒரு இடம் இருக்குது, லேலம் போடுற இடம். அந்த இடத்துல இது மாதிரி வரிசையாக வச்சுருப்பாங்க. ரொம்ப பெரிய ஃபிஷ்ஷு. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்ன ஃபிஷ்ஷு மாதிரி தெரியுது. ஆனால் நம்ம வந்து நேராக பார்க்கும்போது இந்த ஃபிஷ் எல்லாம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஒரு ஃபிஷ் எப்படி 25-30 கிலோக்கு மேலேயே இருக்கும், அவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷு. இதெல்லாம் பாருங்க, சென்னவரை எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து ஒயர் வச்சு கோர்த்து கோர்த்து வச்சுருப்பாங்க. அப்போ வந்து மொத்தமாட்டு கிலோ கணக்கிலே விற்பாங்க. ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் நம்ம கேட்டுட்டு இது என்ன ரேட் அப்படின்னு கேட்டோம்னா அதை வந்து வெயிட்டு பார்த்துட்டு ரேட்டு சொல்லுவாங்க. நமக்கு என்ன ஃபிஷ்ஷு பிடிச்சிருக்கோ அந்த ஃபிஷ்ஷை நம்ம வாங்கிக்கலாம். நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் முழுசாக பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருவருக்குமே சூப்பரான லக்கி ப்ரைஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. 2025 January 1 டே குலுக்கல் வச்சுருக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
போடுற எல்லா வீடியோவும் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் என்ன நிறை குறை இருந்தாலும் தாராளமாக கமெண்ட்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபிஷ் மார்க்கெட்டில் எல்லா ஃபிஷ்ஷையுமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லா சைஸு மீனுமே இங்கே இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஊர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கும் வெளிநாட்டில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டுக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்கே உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டு அவ்வளவு நீட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே ஃபிஷ் மார்க்கெட்டில் குறிப்பிட்ட டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமுக்குள்ளார ஃபிஷ் எல்லாம் அவங்க வந்து சேல் பண்ணிவிட்டு ஃபிஷ் மார்க்கெட்டை ஃபுல்லாக வந்து லேபர்ஸ் வச்சு க்ளீன் பண்ணிடுவாங்க. சூப்பராக க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் அந்த ஃபிஷ் சேல் வந்து ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் எவ்ரிடே வந்து ஃபிஷ் மார்க்கெட் இங்கே உள்ளது இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். ஃபிஷ் எல்லாம் வந்து அழுகாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இதுதான் வெளிநாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம நாட்டில் இன்னும் நிறைய வந்து டெவலப் ஆக வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு லேபர்ஸையும் நம்ம வந்து இதுக்குன்னு தனியாக நியமித்து ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சு நம்ம க்ளீனாக வச்சுருந்தோன்னா ரொம்ப க்ளீனாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரான் எல்லாம் நாங்கள் அன்னைக்கு வாங்கியிருந்தோம். பாருங்கள், சூப்பராக ப்ரான் இருக்குது. இங்கே பாருங்கள், வலை மீனெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வாங்கிடணும் போலி தான் இருக்கும். நாங்கள் வந்து சூப்பராக எல்லாத்துக்கும் விலை கேட்டுகிட்டே இருந்தோம். இங்கே பாருங்கள், இப்போ தான் குட்டையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. ரெண்டு பெரிய சூற மீனும் அப்புறமா இந்த மாதிரி பட்ட மீனை வந்து குட்டையில் கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அதை உடனே வந்து இங்கே சேல் போட்டுருவாங்க. பாருங்கள், இதுதான் வந்து பக்கத்தில் இருக்கிற பீச்சு கடல். இந்த கடல்லேருந்து தான் மீன் பிடிச்சி பக்கத்துலேயே கொண்டு வந்துருவாங்க ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நிறைய போட்டெல்லாம் இருக்குது. சம்டைம் நாங்கள் வந்து பிடிக்கிற இடத்துலையே போயே ஃபிஷ் வாங்கிடுவோம். அங்கேருந்தே விலை பேசி அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி நாங்கள் வந்து ஃபிஷ் இங்கே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபிஷ் வந்து கட் பண்ணுற இடம். பாருங்கள், ஃபிஷ் கட்டிங்க்கு வந்து யூனிஃபார்ம் போட்டுட்டு எவ்வளோ நீட்டாக அழகாக கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இது மாதிரிலாம் நம்ம ஊரில் வச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம கண்ட்ரியும் டெவலப் ஆகுங்கிறதுல டவுட்டே கிடையாது. இது பாருங்கள், இது வந்து பெரிய சூற மீன். நாங்கள் போன வெள்ளிக்கிழமை போயிருந்த போது நிறைய சூற மீனெல்லாம் வந்திருந்து, பெரிய பெரிய சூற மீனெல்லாம் ரொம்ப சீப்பாகவே தந்தாங்க. ரொம்ப லாபமாட்டே வாங்கியிருந்தோம் நாங்கள். இப்படி எல்லா மீனுமே சூப்பராக அன்னைக்கு வாங்கிட்டு வந்தோம். எங்கள் வீட்டுக்கு ஒன் வீக்கு தேவையான நிறைய மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Tata, bye bye.